வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 83, குழந்தைகளின் எதிர்காலம். மக்கள் பெற்றோர் என்ற பாசமற்றால் மாநிலத்தில் பல பேதம் ஒழிந்து போகும். தக்க முறையில் குழந்தைகள் எல்லோரும் சமதர்ம ஆட்சியினால் வளர்க்கப்பட்டால் எக்காரணத்தாலும் கல்வியின்மை இருக்காது. ஒழுக்கங்கள் நிலைத்து நிற்கும். மிக்க அவசியமான இந்த திட்டம் மேற்கொண்டால் உலக சமாதானம் கிட்டும். குழந்தைகளை பெற்றோர்களே வளர்க்கின்ற காரணத்தால் தான் இந்த ஜாதி, இந்த மதம், அல்லது இந்த மொழி பேசும் குழந்தைகள், இந்த இனத்தை சேர்ந்தவர்கள், இந்த தேசத்தை சேர்ந்தவர்கள் என்ற பிரிவினைகள் எல்லாம் வருது. இந்த ஒன்றை மட்டும் நாம் மாற்றிவிட்டால் மனித குலம் நிலைத்த சமாதான வாழ்வை சுலபத்தில் எய்தும். ஆனால் அருட்தந்தை இதை உடனடியாக கொண்டு வர சொல்லலை. முதல்ல ஒரு 10 வயதுக்கு அப்புறம் இந்த குழந்தைகளை ஹாஸ்டலில் விடுறோம் இல்லையா, அது போன்ற பள்ளியில் விட்டு பழக்குங்க. அதன் பிறகு மெல்ல மெல்ல 5 வயசுல இருந்தே ஹாஸ்டலில் விடுற பழக்கம். அதே போல் 3 வயது ஆனதுமே கூட ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூலுக்கு ஒரு 2 மணி நேரமோ அல்லது 3 மணி நேரமோ பெற்றோரை பிரிந்து இருக்கிற ஒரு பழக்கத்தை உருவாக்குவது. பரிசோதனை முயற்சியாக மனமுவந்து பெற்றோர்கள் தங்கள் குழந்தையை பொதுவாக வளர்ப்பதற்கு கொடுக்கிறார்கள்னா, பிறந்த நிமிடத்திலேயே அந்த தாயையும் குழந்தையையும் பிரித்து அந்த குழந்தையை அறிஞர்கள் கண்காணிப்பில் வளர்த்தணும். டாக்டர்ஸு, அதே போல் உளவியல் நிபுணர்கள், சமூகத்தில் அக்கறை கொண்ட தலைவர்கள், ஆன்மீக அக்கறை கொண்டவர்கள், இது போன்ற அறிஞர்கள் இணைந்து இந்த குழந்தைகளை வளர்த்தும் பொழுது இவர்கள் மிக அற்புதமான நன்மையை உலகத்திற்கு செய்யக்கூடிய குழந்தைகளாக வருவாங்க. ஏன்னா எல்லா வகையிலும் அவர்களுக்கு அறிவு உயர்ந்து கொண்டே வரும். அப்போ ஒழுக்க பழக்கங்கள் நிலைத்து நிற்கும். ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, பணக்கார வீட்டில் வளர்த்துற குழந்தைய என்ன பண்ணுறாங்க அவங்க, விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள், அதே போல் உணவு கூட தின்பண்டம், பீஸா, பர்கர் இதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்த்துற பொழுது அந்த குழந்தைக்கு சின்ன வயசுலேயே புலன்கள் வழியாக அறிவு இழுக்கப்படுகிறது. அப்புறம் உடல் உழைப்பும் பழக்கம் கிடையாது, சோம்பேறிகளாக வளர்றாங்க. அது மட்டும் இல்லை, எல்லாத்த விட நான் பெரியவன், வசதியானவன் என்கிற ஒரு தன்முனைப்பு ஏற்படுகிறது. இப்போ இந்த குழந்தை எப்படி சமூகத்தின் சொத்தாக இருக்கும்? தான் உழைக்காமல் அடுத்தவர் உழைப்பையே சுரண்டி வாழக்கூடிய இந்த பழக்கத்தினால்தான் ஒரு சமூகம் வீழ்ச்சி அடைகிறது. எனவே குழந்தை வளர்ப்பை சமூக பொறுப்பில் விடும் பொழுது அளவற்ற நன்மைகள் கிட்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.